அன்பு நெஞ்சங்களே வணக்கம். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒன்பதாம் வகுப்பு இயல்-4 கவிதை பேழையில் உயிர்வகை அப்படிங்கிறத பார்க்கலாம். உயிர்வகை இதை எழுதியவர் யாருன்னா தொல்காப்பியர். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கையில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, நூல்வெளி அப்படிங்கிற பகுதியை பார்க்கணும். ஏன்னா எந்த நூல், யார் எழுதுனது, இதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ நமக்கு தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல், தொன்மையான நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம். இதனுடைய ஆசிரியர் யார்? தொல்காப்பியர். இவர் இயற்றிய நூல் தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியம் பிற்காலத்தில் தோன்றிய பல இலக்கண நூல்களுக்கு முதல் நூலாக அமைந்திருப்பதாக கூறுகின்றனர். இது தோன்றி இதில் என்ன பார்த்தீங்கன்னா, எழுத்து சொல் பொருள், எழுத்து சொல் பொருள் என 3 அதிகாரங்களையும் 27 இயல்களையும் கொண்டுள்ளது இந்த தொல்காப்பிய நூல். இது ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்பாங்க இன்புக்கிலேருந்து. 3 அதிகாரங்கள் 27 இயல்களை கொண்டது. எழுத்து சொல் அதிகாரங்களில் மொழி இலக்கணங்களை விளக்குகின்றது. எழுத்துலேயும் சொல்லுலேயும் அது மொழியினுடைய இலக்கணங்களை விளக்கி சொல்கின்றது. பொருளதிகாரத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழனுடைய அகம் வாழ்க்கையும் புற வாழ்க்கையும், அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளையும் தமிழ் இலக்கிய கோட்பாடுகளையும் இந்த நூலானது நமக்கு விளக்கி காட்டுகின்றது. இந்நூலில் பல அறிவியல் கருத்துக்களும் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக பிறப்பியலில் எழுத்துக்கள் பிறக்கும் இடங்களையும் உடற்கூற்றியல் அடிப்படையில் விளக்கியிருப்பதை அயல்நாட்டு அறிஞர்களும் வியந்து போற்றுகின்ற வகையில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழர்களின் அறிவு ஆற்றலுக்கு ஒரு சிறந்த சான்றாக விளங்குகின்றது. இப்போ பாருங்க, பாடல் உயிர்வகை நுழையும் முன் யாரு? தொல்காப்பியர் என்ற ஆசிரியர் எழுதியது. இப்போ நம்மளுடைய ஐம்புலன்கள் அப்படின்னா என்னென்ன? ஐம்புலன்கள் கண், காது, வாய், மூக்கு, உடல் அப்படின்னு சொல்கிறோம். கண்டு, கேட்டு, உண்டு, உயிர்த்து, உற்றறியும் ஐம்புல உணர்வுகளின் வாயிலாகத்தான் நாம் என்னது எதனை பெறுகின்றோம்? அறிவை பெறுகின்றோம். நாம் அறிவு பெறும் வாயில்கள் எதது? கண், காது, வாய், மூக்கு, உடல். புரியுதுங்களா? இதற்குரிய பொறிகள் என்னென்ன நமக்கு இந்த உணர்வுகளுக்கு? கண், காது, வாய், மூக்கு, உடல். இதுதான் நம்ம உடம்பு உறுப்புகளில் அதாவது உறுப்புகள்லேயே நமக்கு என்னது, இந்த உறுப்புகள் குறைந்துச்சு, ஏதேனும் ஒன்று குறைந்தாலும் நம்மளால் முழுமையாக செயல்பட முடியாது. இதுதான் நமக்கு அறிவை பெறக்கூடிய வாயில்களாக அமைந்துள்ளது. ஆனால் அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த புலனறிவுகள் இருக்குதா? இந்த உலகத்தில் கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த அனைத்து அறிவும் இருக்குதா அப்படின்னா இல்லை. இதை கொண்டுதான் உயிரினங்களை புலன்களின் அடிப்படையில் என்ன செய்கிறாங்க முன்னோர்கள் பகுத்தும் வகுத்தும் உள்ளனர். ஆறாவது அறிவு மனத்தால் அறியப்படுவது அப்படிங்கிறத அந்த ஆறாம் அறிவை பெற்றவன் அதாவது மனித இனத்தில் மணிமுடியாக, உயிரினங்களில் மணிமுடியாக திகழ்பவன் யார் அப்படின்னா பகுத்தறியக்கூடிய ஆறாவது அறிவை பெற்ற மனிதனே.
இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா எந்தெந்த அறிவு, ஃபஸ்ட்டு எது? ஓரறிவு ஜீவன் எது, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தியிருக்கிறார். பாருங்கள், நூற்பாயன் வந்து தொல்காப்பியத்தில் நூற்பாயன் 1516 சொல்கிறாரு. ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே, ஆறறிவதுவே அவற்றொடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே. உற்று அறிவது எது? புல்லு, மரம். அந்த படத்தை பார்த்தாவே நமக்கு ஈஸியாக ஞாபகம் வரும். அந்த படத்தை ஆர்க்கு மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த படத்தை பார்த்தாவே நமக்கு வந்து ஞாபகம் வந்துடும். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இது மனப்பாட பாடல். ஓரறிவு உள்ளது எது அப்படின்னா புல்லு, மரம். இரண்டறிவதுவே அதனோடு நாவே. நல்லா கவனிக்கணும். இந்த பாடலில் ரெண்டாவது வரியில மட்டும்தான் அதனோடுன்னு வரும். இது மனப்பாட பாடல், அதனால் நல்லா கூர்ந்து கவனிக்கணும். இந்த இடத்துல இரண்டாவது வரியில் அதனோடுன்னு வரும். மீதி எல்லா வரிகள்லையும் அவற்றோடு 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 அப்படின்னு வரும். மீதி ஒரு 3 வரியில் அவற்றோடுன்னு வரும். இதை மாற்றி எழுதுவாங்க பசங்க, பார்த்துக்கோங்க. இரண்டறிவதுவே அவற்றோடு அதனோடு நாவே. எதனோடு? உற்றறிவோடு என்னது? நாவின் சுவையும் அறியக்கூடிய உயிர்களை எது? சிப்பி, நத்தை. இதை என்னன்னு சொல்கிறோம்? இரண்டறிவு ஜீவிகள் அப்படின்னு சொல்கிறோம். மூன்றறிவு அதுவே அவற்றோடு மூக்கே அப்படின்னா என்னென்னா, இப்போ உற்றறிதல், அடுத்தது என்னது? நாவின் சுவை அறிதல், அடுத்தது முகர்ந்து பார்த்தல் அப்படிங்கிற மூன்றாவது அறிவை பெற்றது எது? கரையான், எறும்பு. இது மூன்றறிவு பெற்றது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே அப்படிங்கிறாரு. அதாவது உற்றறிதல், அடுத்தது சுவை உணர்தல், அடுத்தது என்னது? மூக்கு நுகர்தல், அடுத்தது என்னது? கண் காணல், கண்டல் அப்படின்னா என்னது? நண்டு, தும்பி. அதுக்கு எடுத்துக்காட்டு தும்பினா என்னது? வண்டு. அடுத்தது ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே அப்படிங்கிறாரு. ஐந்தறிவு பெற்றது எது? செவி. எதோடு? உற்றறிதல், நாவின் சுவையறிதல், மூக்கால் முகர்தல், கண்ணால் காணல், அடுத்தது என்னது? காதால் கேட்டல். இது எது எது? பறவை, விலங்கு. அடுத்தது ஆறறிவதுவே அவற்றோடு மனனே. மனனே அப்படின்னா என்னது? பகுத்து அறிந்து ஆராய்ந்து அறியக்கூடியவன் யாரு? மனிதன் அப்படின்னு சொல்லி நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே அப்படிங்கிறாரு தொல்காப்பியர். இதை தான் உயிரினங்களினுடைய வகைப்பாடு, உயிரியல் வகைப்பாடு அப்படிங்கிறது இதுதான் அப்படிங்க. ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாவது அறிவு மனிதன் அப்படின்னு சொல்கிறாரு. திரும்பியும் பாருங்க. ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே, ஆறறிவதுவே அவற்றொடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. ஒன்றறிவு, ஓரறிவு உள்ளது எது? புல்லு, மரம். இரண்டறிவு உள்ளது எது எது? சிப்பி, நத்தை. மூன்றறிவு ஜீவிகள் எது அப்படின்னு பார்த்தோம்னா கரையான், எறும்பு. நான்கறிவு அப்படிங்கிற நண்டு, தும்பி. ஐந்தறிவு அப்படின்னு பார்த்தா பறவை, விலங்கு. ஆறறிவு அப்படின்னு பார்த்தோம்னா மனிதன். இப்போ பாருங்கள், இந்த பாட்டு வந்து மனப்பாட பாட்டு, புரியுதுங்களா? இந்த மலைத்துளி மலைத்துளி மண்ணில் சங்கமம் அந்த மெட்டிலையும் பாடலாம் இந்த பாட்டை. இங்க பாருங்க. ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அவற்றொடு நாக்கே, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே, ஆறறிவதுவே அவற்றொடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. உயிர் வகை முதல் மனப்பாட பாட்டு சொல்லணும். படிக்கணும்னா தலைப்பு படிக்கணும், பாடல் படிக்கணும், ஆசிரியர் பேர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். பாருங்கள், உயிர் வகை ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே, ஆறறிவதுவே அவற்றொடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. தொல்காப்பியர். அடுத்து பாருங்க, அறிவு நிலை, அவற்றை அறியக்கூடிய ஆற்றல், உரையாசிரியருடைய எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அறியும் ஆற்றல். ஓரறிவு அப்படின்னா என்னது? தொட்டு பார்த்தா தொட்டா உணர்வோம், அதுதான் உற்று அறிதல். இது எது எது? புல், மரம். இரண்டறிவு என்பது ஈரறிவு, உற்று அறிதல் சுவைத்தல், உற்றறிதல் சுவைத்தல். இது எது எது? சிப்பி நத்தை, சிப்பி நத்தை. மூன்றறிவு என்பது உற்றறிதல் தொடு உணர்வு, அடுத்தது சுவைத்தல், அடுத்தது நுகர்தல். இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன விலங்குகள் சொல்கிறாங்க? இப்போ என்ன ஒரு பிராணிகள்னா கரையான், எறும்பு. அடுத்தது நான்கறிவு அப்படிங்கிற உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல். இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க எடுத்துக்காட்டு? நண்டு, தும்பி. ஐந்தறிவு அப்படிங்கிற உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல். இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன? பறவைகள், விலங்குகள். ஆறாம் அறிவு பெற்றவர் யாரு? மனிதன். உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல். அதோடு என்னது? பகுத்தறிதல், ஆராய்ந்து அறியக்கூடிய மனம் பகுத்தறியக்கூடியது. அதனால இது ஆறறிவு உடையவர்கள் யார்? நம்ம மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? முயற்சி என்பது காணல் நீரல்ல, அதுவே வெற்றி என்ற ஜீவநதிக்கு நம்மை அழைத்து செல்லும் ஆயுதமாகும். இந்த பதிவின் பயனை உணர்ந்து தங்களின் கருத்துக்களை பதிவிடவும். மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம். நன்றி.